நெரிசலில் சிக்கி இதுவரை முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றார்கள் ஐம்பத்தி எட்டு பேர் தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் இந்த சம்பவம் நடந்து உடனடியாக மாணும் முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் எனக்கும் தொடர்பு கொண்டு உத்தரவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு நேரில் சென்று கூடுதல் மருத்துவர்களை வரவழைத்து உடனடியாக அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கினார்கள் மிக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர்களையும் உடனடியாக நேரில் செல்வதற்கு உத்தரவிட்டு அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் நாளை காலை மாணவன் முதலமைச்சர்கள் இது நேரில் வருகை தந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக வருகை தர இருக்கின்றார்கள் எனவே இப்போது இருப்பது நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி ஆறு பேர் தனியார் மருத்துவமனையில் பன்னிரெண்டு பேர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் நம்முடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றப்பட்டு அனைத்து மருத்துவர்களும் இப்பொழுது உடனடியாக பணிக்கு வர வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர் மற்றும் சேலம் மாவட்டங்களில் இருந்து மருத்துவர்களை வரவழைப்பதற்கு உத்தரவிடப்பட்டு கூடுதலா நாமக்கல் மற்றும் சேலத்தில் கூடுதல் மருத்துவர்கள் வந்துட்டு இருக்காங்க தேவையான அளவுக்கு மகிழ்ச்சி மாசுகள் எல்லாமே இருக்கும் மருத்துவர்களும் இருக்காங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு தகுந்த சிகிச்சை மிக வேகமாக கிட்டத்தட்ட அவங்க இங்கே நான் தனியார் மருத்துவமனைக்கு நாங்களே போய் நேரில் பார்த்தோம் அந்த டாக்டர் சந்தித்து அங்கே இருக்க மருத்துவர்களும் சிகிச்சை அளிச்சுட்டு இருக்காங்க அவங்களே பார்த்து அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துருக்கோம் எந்த சிகிச்சைகள் இருந்தாலும் சரி தனியார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்கள்ட்ட எதுவும் கட்டணம்லாம் வாங்காதீங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்கோம் இந்த தகுந்த சிகிச்சை கொடுக்குறதுக்கு முயற்சி சிகிச்சை தான் கொடுக்குறாங்க முதலமைச்சராக தான் உத்தரவிட்டாங்க மாவட்ட ஆட்சியர் காவல்துறை அதிகாரிகள் தான் நேரில் இருந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யணும் உயர் சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிறது முதலமைச்சர் சார் குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறத பார்க்க முடியுது அவங்களுக்கு சிறப்பு சிகிச்சைக்கு எல்லாருக்குமே தனித்தனியாக சிகிச்சை எல்லா சம்பந்தப்பட்ட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள்

அதனால வந்து கண்டிப்பா அதுக்கு வேலைகள் வேலைக்கு இருக்கு